இவர் தான் மாப்பிள்ளை, மாப்பிள்ளையின் தகப்பனார்.
எங்க அப்பா.
சகலமும் அவங்க தான். இவங்க காமாட்சி அம்மா இந்த வீட்டு மகாலட்சுமி மாதிரி.
எஸ் எஸ், இந்த வீட்டுல எல்லாமே அவங்க தான்.
உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு ஒரு தனி கவலை இல்லைங்களா? அதனால கேக்குறேன், மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கிறாரு?
ஒண்ணுமே படிக்கல. ஏன் உங்க ஊர்ல பள்ளிக்கூடமே இல்லையோ?
பள்ளிக்கூடம் இருக்கு, நான் அதுக்கு போறதில்ல. அந்த ஊர்ல இருக்க பள்ளிக்கூடம் எல்லாம் நான் கட்டி வச்சதுதானுங்களே.
அதனால தான் படிக்கல போல இருக்கு.
என்ன நீ ரெடி ஆகலையா? என்னம்மா எல்லாம் கீழே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க?
அண்ணா,
பார்வதி, என்னம்மா இது?
இத்தனை காலம் என்ன ஆதரிச்சு அன்பு காட்டி வளர்த்துனீங்க. இப்ப மட்டும் என்ன விருப்பம் இல்லாத ஒருத்தருக்கு என்ன பலி கொடுக்க துணிஞ்சிட்டீங்க.
பார்வதி, என்னம்மா இப்படி எல்லாம் சொல்ற? நீ நல்லா வாழணுங்கிறதுக்காகத்தானேம்மா நான் இந்த பாடுபடுறேன்.
அதுவும் தாய் இல்லாத பொண்ணாச்சேன்னு நிறைய நகை நட்டெல்லாம் போட்டு கல்யாணத்தை தடபுடலா செஞ்சிடலான்னு இருக்கிறேன். நீங்க சம்மதம்னு சொன்னீங்கன்னா
எப்பா எப்பா பொண்ணா வர சொல்லுங்கப்பா. பொண்ணை கொஞ்சம் அழைச்சிட்டு வரீங்களா?
இதான் அழைச்சிட்டு வரேன்.
அண்ணா, சங்கரோ ஏழை, இதுவரை அவருக்கு ஆதரவா தாயிருந்தாங்க. இப்ப அவர் தாய் இல்லாத அனாதை. நானும் அவரை கைவிட்டுட்டேன்னா இந்த உலகத்துல அவருக்கு வேற யாருன்னா இருக்காங்க?
அடக்கன்றாவிய, என்னையா இது கேட்டுக்கிட்டா நிக்கிறிய? ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு பேசுற பேச்சா இது? நான் அன்னைக்கே சொன்னேன் அந்த குடிகாரனோட பழக விட வேண்டாம்னு, கேட்டியா?
அடி அம்மா, கொஞ்சம் மொல்ல பேசடி தாயே, கீழே வந்திருக்கிறவங்க காதுல விழுந்துற போகுது.
என்னம்மா இது சும்மா சும்மா?
நீ போ கீழே.
அண்ணா, எனக்கு வாழ்வு ஒண்ணு இருந்தா அது அவருக்கு தான் சொந்தம். அதனால தயவு செய்து.
போச்சு போச்சு போச்சு, நம்ம குடும்பத்தோட மானமே போச்சு. தங்கச்சி தங்கச்சின்னு உயிரை விட்டீங்களே, இப்ப என்ன ஆச்சு? என்னமோ நான் பிறந்த வேலை லாட்டரி அடிச்சது, அந்தஸ்தும் வந்தது. உங்க தங்கச்சியை கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் நாலு பணக்காரங்க வீட்டுக்கு வர்றானுங்க.
காமாட்சி,
நாளைக்கு ஒரு அனாதை பையனோட உங்க தங்கச்சி ஓடி போயிட்டான்னு தெரிஞ்சா நீங்க தலை நிமிந்து வீதியில நடக்க முடியுமா?
காமாட்சி, இந்த வீட்டுல உன் அதிகாரம் தான் பெருசு நினைச்சுக்கிட்டு வாயில வந்தபடி பேசாத காமாட்சி, வாயில வந்தபடி பேசாத.
இந்நேரம் என் மகன் மட்டும் இப்படி சொல்லியிருந்தா நான் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
உன்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் அவஸ்தைப்படுறதை விட நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா நீ நிம்மதியா இருப்ப. பெரிய அவஸ்தையா போச்சு.
அண்ணா, அண்ணா, என்னால நீங்க அவஸ்தைப்பட வேண்டாம். இத்தனை காலம் என்ன காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கேன். அண்ணி இஷ்டப்படி ஏன் நடக்கிறேன்?
தங்கச்சி, தங்கச்சி, உண்மையாவே சொல்றியா அம்மா? தங்கச்சி,
அவதான் வர்றேன் எங்களால, அப்புறம் என்ன கொஞ்சம் கூட்டிக்கிட்டு வா.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளையா பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர இவர் யாரு என்ன நான் தெரிஞ்சுக்கவே இல்லையே. எல்லாம் உங்க பிள்ளைங்களா?
நான் வந்து
எங்க வீட்டுக்கு ரொம்ப வேண்டியவர், பிஏ படிச்சிருக்கிறாரு.
வேண்டியவர்,
என் பொண்ணை இவருக்கு தான் கொடுக்க போறேன்.
ஆமா ஆமா, நான் தான் கட்டிக்க போறேன்.
வாமா பார்வதி, நமஸ்காரம் பண்ணுமா.
என்ன எப்படி இந்த மாப்பிள்ளை பொண்ணை பாத்தீங்கல்ல, உங்களுக்கு திருப்தி தானே கேட்கிறேன்.
இது என்னய்யா கேள்வி? அவர் முகத்தை பார்த்தா புரியல.
அப்ப மேற்கொண்டு
மேற்கொண்டு என்ன ஐயா, பூர்ண திருப்தி.
சரி. அப்ப
அப்ப என்னையா அப்பா, நல்ல நாளா பார்த்து ஒரு முகூர்த்தம் வைக்க வேண்டியதுதான்.
இந்தாங்கம்மா நீங்க கேட்ட பூச்சி மருந்து. இனிமே தோட்டத்துல எந்த விதமான தொல்லையும் இருக்காது. அவ்வளவு விஷம். ஆனா ஒண்ணு மாத்திரம் ஜாக்கிரதை, இதை எங்கேயாவது கைதவறி வச்சு யாராவது எடுத்து சாப்பிட்டாங்க அவ்வளவுதான், கைலாசத்துக்கே பிரயாணமாக வேண்டியதுதான்.
ரொம்ப நன்றி.
பாரு பாரு, சங்கர் சங்கர் வந்தாச்சு. சங்கர் சங்கர், என்ன பாரு, ஏன் என்னமோ போல இருக்க? புஷ்பா, நான் இந்த உலகத்தை விட்டே போக போறேன் புஷ்பா. என்ன பாரு உளற? சங்கர் கிட்ட சொல்லிடு. என்ன இது? நான் விஷத்தை சாப்பிட்டுட்டேன், நான் விஷத்தை சாப்பிட்டுட்டேன் புஷ்பா. இல்ல பாரு, இல்ல, அது விஷம் இல்ல பாரு. நீ விஷத்தை சாப்பிடல, அந்த விஷத்தை மாத்திட்டு நான் படிகார பொடி போட்டு வச்சேன், அது விஷம் இல்ல. புஷ்பா, பாரு புஷ்பா, பாரு புஷ்பா, கொஞ்சம் இரு, நான் கீழே யாராவது இருக்காங்களான்னு பார்த்து வரேன். இரு பாரு, இப்ப கீழே யாரும் இல்லை, சங்கர் காத்துட்டு இருக்காரு, வா போலாம்.
எங்கடி கல்யாணம் பண்ண இன்னும் காணா? புஷ்பா, பாரு, ஜாக்கிரதையா போ, சந்தோஷமா இரு.
பாரு, நீ எதுக்காக இங்க வந்த?
உங்களை பார்க்க, உங்களை விட்டு பிரியாமல் இருக்க.
வேண்டாம் பாரு, வேண்டாம். நீ பேசாம வீட்டுக்கு போ.
திரும்பி போறதுக்காக நான் இங்க வரல சங்கர்.
பாரு,
நான் எங்க வீட்டை விட்டே வெளியே வந்துட்டேன். இனிமே திரும்பி போகவே மாட்டேன். உங்களுடைய சுகதுக்கங்களை பகிர்ந்து அனுபவிக்க நானும் வந்திருக்கேன் சங்கர். இனிமே என் வாழ்வு உங்களுடைய. உங்களை விட்டு என்னை யாராலும் பிரிக்க முடியாது சங்கர்.
பாரு, பார்வதி, நல்லா யோசனை செஞ்சு பாரு. என்னோடு வாழ்ந்தா உன் வாழ்வு வளம் பெறாது, உன் முகத்திலே புன்னகை மலராது. வீணாக உன்னுடைய எதிர்காலத்தை பாழாக்கிக் கொள்ளாதே.
உங்களுடைய வாழ்வு பாழாகி கொண்டிருப்பதை நான் மட்டும் பார்த்துக் கொண்டிருக்க முடியுமா சங்கர்?
என் வாழ்வு பினிஷ். இனி நான் யாருக்காக வாழ வேண்டும்?
எனக்காக, எனக்காக நீங்கள் வாழ விரும்பவில்லையா?
இல்லை, உனக்காக நான் அமைத்திருந்த மனமாளிகை இடிந்து விட்டது, தகர்ந்து தரைமட்டமாகிவிட்டது.
ஆனால் உங்களுக்காக நான் அமைத்த சொர்க்கத்தில் ஒளி வீசத் தொடங்கிவிட்டது சங்கர்.
கண்டதை சொல்லி என் மனதை மாற்ற நினைக்காதே பாரு.
சங்கர், உங்கள் இதயத்திலிருந்து என்னை வெளியேற்ற உங்களால் முடியாது. உங்கள் உணர்வோடும் உள்ளத்தோடும் கலந்துவிட்ட நம் காதலை இனி நீங்கள் பிரிக்கவோ துறக்கவோ முடியாது. இதை பாருங்க, மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம பதில் சொல்லுங்க. என்னை உங்களால் மறக்க முடியுமா? முடியுமா? நீங்கள் மனம் வைத்தா ஒரு சொர்க்கத்தையே உண்டாக்கலாமே சங்கர். சொல்லுங்கள் சங்கர், சொல்லுங்கள்.
என்னால காப்பாற்ற முடியாத வாக்குறுதியை மறுபடியும் அளிக்க சொல்றியா பாரு?
மற்றவர்களுக்காக நீங்கள் வாக்குறுதிகளை காப்பாற்ற வேண்டாம். உங்களுக்காக, உங்கள் நலனுக்காக காப்பாற்றினால் போதும். சங்கர், நாம் இந்த ஊரை விட்டு எங்காவது போய்விடுவோம். ஒரு சிறு குடிசையில் வாழ்வோம். நான் மண் பிசைந்து தருகிறேன், நீங்கள் சிலைகள் செய்யுங்கள். அந்த சிலைகளை விற்று கை நிறைய காசோடு நீங்கள் வீடு திரும்பும் போது சங்கர், உங்களுக்காக நான் வாசலில் காத்துக் கொண்டிருப்பேன் சங்கர், காத்துக் கொண்டிருப்பேன் சங்கர்.
ஆகட்டும், ஆகட்டும், உன் இஷ்டப்படியே நடக்கிறேன். இனி இனி நம்மை பிரிக்க யாராலும் முடியாது. பாரு, நாம் இப்போது இந்த ஊரை விட்டே போய்விடலாம். ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், இங்கே இரு. நீ இங்கே இரு. இதோ இதோ வந்து.
பார்வதி, பார்வதி, ஏடி பார்வதி எங்க போனா உனக்கு தெரியுமா? தெரியாதம்மா. ஏடி புஷ்பா, அவ எங்கடி போய் தொலைஞ்சா?
எனக்கு ஒண்ணுமே தெரியாதும்மா.
நான் இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போய் கல்யாணம் செஞ்சுக்கலான்னு இருக்கேன்.
யார?
பார்வதிய. புரியல? என் பார்வை ரகு.
ஆமா, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க போறது
என்னதான் வேற யாரையும் மனசால கூட அவ நினைக்க மாட்டான். நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு புது ஊருக்கு போய் புது வாழ்க்கை தொடங்கலான்னு இருக்கோம். ரகு, என் அம்மாவோட வளையல்களை நான் குடிக்கிறதுக்காக உங்ககிட்ட அடமானம் வச்ச பாரு, அதை தயவு செஞ்சு என்கிட்ட திருப்பி கொடுக்க முடியுமா? உன்னுடைய கடனை நான் என்னைக்காவது கொடுத்துருவேன். பார்வதிக்கு பரிசா கொடுக்க அதை தவிர என்கிட்ட ஒண்ணுமே இல்லை ரகு. ரகு, என் அம்மா தான் இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய ஞாபகார்த்தமா அவங்க போட்டிருந்த வளையல்களாவது என்கிட்ட இருக்க வேணாமா?
சரி சங்கர், நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்பா, அவ்வளவுதான். இந்த பார் சங்கர், நீ எனக்கு கொடுக்க வேண்டிய கடனை திருப்பி கொடுக்க வேண்டாம். உனக்கு நான் கொடுக்கும் கல்யாண பரிசா இதை வச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
நம்ம குடும்ப மானத்தை காத்து வந்தவா பாக்க 4 பேர் நம்ம முகத்துல காரி துப்பாங்களேன்னு கூட நினைக்காம கல்யாண சமயத்துல கண்டவங்க கூட ஓடவா துணிஞ்சிட்டேன். வாடிங்க.
பாரு பாரு பாரு.
ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூர்யகோட்டிசமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. மகாகணபதயே நமः மனசோத்திஷ்ட பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணபதயே நமः சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. பெண்ணாயிஷன் வாங்க. ஓம் கல்யாணம் கமனீய கோமலகரைராத்ராட்சதாரோபணம் கன்யாதான புரஸ்ஸரம் சுரகுரோர் விப்ராசிதானுகிரகம்.
சீக்கிரம் மளமளன்னு மந்திரத்தை சொல்லி தாலி கட்ட சொல்லுங்க, நேரம் ஆகுது. கொட்டு மேளம், கொட்டு மேளம். சங்கர்,
பார்வதி,
பார்வதி, பாரு, எழுந்துரா எழுந்துரா போலாம், எழுந்துரா போலாம், அம்மா போலாம்.
பார்வதி அம்மா,
அயோக்கியத்தனை செய்து ஏமாத்த பார்த்த இவங்களை நான் சும்மா விட போறது. வர போலாம்.
என்னங்க சம்பந்தி, நீங்க அப்படி எல்லாம் சொல்லாமா? தாலி கட்டுற சமயத்துல கல்யாணத்தை நிறுத்துறது நியாயங்களா?
அடைச்சி மானங்கட்ட பொண்ணை வச்சுக்கிட்டு நியாயம் வேற பேச வந்துட்டேங்க. இனிமே ஒரு நிமிஷம் நான் இங்க நின்னா கூட என் கௌரவமே பாழா போயிடும். வேண்டாம் நிக்கிறீங்க, போலாம், எல்லாம் வாங்கியா.
என்ன அது இடிச்ச புளியாட்டம் உட்காந்துக்கிட்டு இருக்கிற? எழுந்துறியோ, மானம் போறதுக்குள்ள சம்பந்தி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவங்களை கூட்டிட்டு வாயா. எழுந்துறியோ, போயா.
சம்மந்தி சம்மந்தி.
பாரு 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 பாரு.
ஐயோ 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 ஐயோ, இது என்ன கேவலம்! இங்க கேப்பாருங்கய்யா, இந்த தருதலைக்கு குடிகார சவாசம் ஏற்பட்டதுனால என் குடும்ப மானமே போச்சு. ஏய்யா, நீங்க எல்லாம் ஆம்பளை தானையா? கல்யாண வீட்டுல ஒரு குடிகார வந்து தகராறு பண்றான், பாத்துட்டு சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களே. உங்க குடும்பத்துல இப்படி நடந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா?
ஆமாயா, இந்த அம்மா இருக்க சொல்றது நியாயம் தானே? ஆமாடா, அவனுக்கு இழுத்து போட்டு உதங்கடா, பாத்துக்கிட்டு இருக்கீங்களே. அயோக்கிய ராஸ்கல்,
ஐயோ, சங்கர், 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 சங்கர்,
பாரு
ஏய், மரியாதையா போக மாட்டேன்.
சங்கர், சங்கர்,
பாரு
சங்கர்,
பார்வதி,
ஐயோ பார்வதி,
ஏன்டா இப்படி அடிக்கிறீங்க? ஆனா இருதயம் இல்லாத பயல்களா சும்மா இருக்கிறீங்களா? இப்ப நான் போலீஸ் கூப்பிட்டு வா.
என்னங்க?
காமாட்சி பாவி, இவ்வளவு ஒன்னால வந்து.
அப்பா
காமாட்சி, இனி உன் அட்டகாசத்துக்கு பயந்து நடக்கிறதுக்கு நான் பைத்தியக்காரன். இனிமே நான் வச்சதுதான் சட்டம். என் சொல்படி தான் எல்லாமே நடக்கணும். இதை மீறி நடந்து என்ன கொலைகாரனா மாத்திப்படாது.
பார்வதி, பார்வதி,
சங்கரங்கே, புஷ்பா, என் சங்கரங்கே, ஐயோ அவரை அடிச்சு கொண்டுட்டாங்களா? உண்மை சொல்ல புஷ்பா, சங்கரங்கே.
பாரு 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 பாரு. மரணத்தால கூட உங்ககிட்ட இருந்து என்ன பிரிக்க முடியாது பாரு. நீ என்னைக்கு என்னுடைய பாரு. பாரு.
இத பாருங்கம்மா, இனிமேலும் உங்க அதிகாரத்தை பண்ணிக்கிட்டு இவங்களை பிரிக்க நினைச்சீங்கன்னா நான் உங்க பொண்ணும் இல்லை, நீங்க எனக்கு அம்மாவும் இல்லை. இது சத்தியம்.
என்னங்க என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க. சீக்கிரமா அவங்க ரெண்டு பேரையும் மனையில உட்காத்துவீங்க. ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்னா முடிச்சிடுவோம்.
என் தாயின் வளையல்கள் என்னிடமிருந்த களங்கத்தை மட்டும் துடைக்கவில்லை, நம் இருவருடைய கண்ணீரையும் துடைத்து விட்டது. இந்த புனிதமான வளையல்கள் இனி உன் கரங்களிலே தவழட்டும். இந்த தெய்வத்தின் நினைவு என்றென்றும் நமது நெஞ்சத்திலே திகழட்டும்.
சங்கரு, சங்கரு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல? இந்தா என் கல்யாண பரிசு. குடி குடி, குடிச்சுக்கிட்டே இரு. நீயும் நானும் ஒண்ணு. நல்லா குடி.
குடிகார பேயே, என்னை விட்டு ஓடு, ஓடு.